வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம கை கால் மரத்து போதல், அதுக்கான காரணங்களும் அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நிறைய பேர் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ண தான் செஞ்சுருப்பாங்க. ஒன்று கால் மரத்து போகும், அப்படி இல்லைன்னா கை மரத்து போகும். முதல்ல காரணம் என்ன அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். பொதுவாக இந்த மாதிரி கை மரத்து போகுது அப்படி இல்லைன்னா கால் மரத்து போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய வியாதியே கிடையாது. ஆனால் உடலில் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்துவதற்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துக்கணும். எங்கேயாவது நமக்கு மரத்து போச்சு அப்படின்னா நம்மளுடைய மூளை அப்படி இல்லைன்னா முதுகு தண்டுவடத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு வெளிப்படுத்துது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவே நம்மளுடைய இரண்டு கால்களும் மரத்து போச்சு அப்படின்னா சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அதாவது ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுனா தான் கால்கள் வந்து மரத்து போகும். அப்படி இல்லை ஒருத்தருக்கு வந்து ரொம்ப வருஷமாகவே அவங்களுக்கு மரத்து போதல் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா மரபணுக்களின் கோளாறாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் நம்ம யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஆன்டிபயாட்டிக் மாத்திரை அப்படி இல்லைன்னா புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய மாத்திரையை வந்து தொடர்ந்து அவங்க எடுத்துகிட்டே வந்தாங்க அப்படின்னா கூட கை கால்கள் வந்து அடிக்கடி மரத்து போகும். எதுக்காக நான் முதல்ல காரணங்கள் சொல்லுதேன் அப்படின்னா நம்ம எந்த கேட்டகரியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை கை கால் மரத்து போகிறதுனால நமக்கு சுகர் வியாதி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ஆன்டிபயோட்டிக் மாத்திரை அதிகமாக எடுக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி கை கால் மரத்து போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஆன்டிபயோட்டிக் மாத்திரையை நீங்கள் அதிகமாக எடுக்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பீங்க. அதுக்காக தான் நான் வந்து முதல்ல உங்களுக்கு காரணங்கள் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு ஹார்மோன்களின் சுரப்பிகள் வந்து குறைஞ்சுது அப்படின்னா கூட கை கால்களில் மரத்து போகக்கூடிய பிரச்சனை வந்து ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுனால அதிக அளவு கொழுப்புகள் சேர்ந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி மரத்து போகக்கூடிய பிரச்சனை ஏற்படும். இந்த மாதிரி மரத்து போகக்கூடிய பிரச்சனையை வந்து ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை சரி பண்ணிடலாம். எந்த ஒரு பிரச்சனையாகவே இருந்தாலும் சரிதான், ஆரம்ப நிலையிலே அதை கண்டறிந்து அதுக்கான ஒரு தீர்வை நோக்கி நாடுவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின் B12 குறைபாடு இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி கை கால் மரத்து போதல் பிரச்சனை ஏற்பட தான் செய்யும். அதுக்காக விட்டமின் B12 அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம சாப்பிடணும். அது என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து சர்க்கரை நோயாளியாக இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி கை கால்கள்லாம் மரத்து போச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த சர்க்கரை வியாதியை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே நீங்கள் முயற்சி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நரம்புகளில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. மது அருந்துற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கை கால்கள்லாம் மரத்து போச்சு அப்படின்னா அவங்களுக்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கலாம்.
சிலருக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா தலை வந்து ஒரு பக்கமாக மரத்து போகிற மாதிரி இருக்கும். இது நிறைய பேர், ஈவன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தலை வந்து ஒரு பக்கமாக அந்த ஒரு மாதிரி நம நமத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பக்கவாதத்திற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி தலை ஒரு பக்கமாக மட்டும் இந்த மாதிரி மரத்து போய் இருக்குது அப்படின்னா நீங்கள் நரம்பியல் மருத்துவரை நாடுவது ரொம்பவே நல்லது. இவ்வளோ நேரம் நான் பேசியிருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். இதில் நிறைய இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம இந்த மாதிரியான பிரச்சனை வந்தது அப்படின்னா என்ன மாதிரி உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்து அதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த கற்பூரம். இந்த மாதிரி கற்பூரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் இன்னொரு டைப் உண்டு, பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம உணவாக எடுத்துக்கிற மாதிரி, மருந்தாக நம்ம அதை பயன்படுத்துகிற மாதிரி உள்ள அந்த மாதிரியான கற்பூரமும் இருக்குது. அது கிடையாது. இந்த மாதிரி கற்பூரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நமக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. சொல்லப்போனால் சளி தொந்தரவு இருந்தது அப்படி இல்லை உங்களுக்கு அதிகப்படியான ஏதோ சுளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட அது எல்லாத்துக்குமே நம்ம இந்த கற்பூரத்தை பயன்படுத்திட்டு வரும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கும் நம்ம இந்த மாதிரி கை கால்கள்லாம் மரத்து போகுது அப்படின்னா அதுக்கு நம்ம எப்படி இந்த கற்பூரத்தை பயன்படுத்திட்டு வரும்பொழுது நமக்கு அந்த கை கால் மரத்து போதல் பிரச்சனையிலேருந்து ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதை மட்டுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது தான் நமக்கு அந்த மரத்து போதல் பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இது கூட நம்ம எடுத்துக்கிட்டது இந்த வேப்ப எண்ணெய். இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேப்ப எண்ணெயில் நிறையவே ஆன்டி ஆக்சிடென்ட், அதுக்கப்புறமா கரட்டினாய்டு சத்துக்கள் இருக்கிறதுனால தோல் சுருக்கத்திற்கு ரொம்பவே நல்லது. இதை நம்ம வாரத்திற்கு ஒரு முறை தோலில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தோல் சுருக்கங்கள் நீங்கி இளமையாக இருக்கலாம். இது ஒரு மாதிரியான ஸ்மெல்லை வந்து வரவழைக்கும். அதனால் கொஞ்சம் அளவாக நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். முக்கியமாக படர்தாமரை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வேப்ப எண்ணெயை தடவிட்டு வந்தாங்க அப்படின்னா நாளடைவில் அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். தோல் வியாதி, என்ன மாதிரியான தோல் வியாதி இருந்ததுனாலும் சரிதான், அது பத்து, படை, தேமல் அந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த வேப்ப எண்ணெயை பயன்படுத்திட்டு வரலாம். முக்கியமாக சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் காலையிலையும் சாயங்காலமும் ஒரே ஒரு துளி மட்டும் நல்ல சுத்தமான வேப்ப எண்ணெயை அவங்களுடைய மூக்கில் விட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா சீக்கிரமே அவங்களுக்கு அந்த சைனஸ் பிரச்சனை வந்து நீங்கிரும். இன்றைக்கி நம்ம இந்த கை கால் மரத்து போதலுக்கு இது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த வேப்ப எண்ணெய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 10லேருந்து 15 ml உங்களுக்கு வரும். இந்த வேப்ப எண்ணெயில் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த கற்பூரம், இந்த 2 கற்பூரம் மட்டும் எடுத்து நல்லா இது கூட நல்லா நொறுக்கி போட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் இதை நொறுக்கி போட்டு வச்சுருக்கேன். இதை ஒரு நாள் இரவு முழுவதும் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த எண்ணெயில் கற்பூரத்தை போட்டு நொறுக்கிட்டு மறுநாள் காலையில் குறைந்தது 8 மணி நேரங்களாவது இந்த வேப்ப எண்ணெயில் அந்த கற்பூரமானது ஊறணும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். காலையில் நீங்கள் எழுந்ததும் உங்களுடைய கையில் மரத்து இருந்தது இல்லை காலில் அதிகமாக மரத்து போகுது அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டலாக நல்லா மசாஜ் பண்ணி கொடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணோம் அப்படின்னா சுளுக்கு ஏற்படுற மாதிரி ஆயிரும். அதனால் மெதுவான அழுத்தத்தில் நம்ம மசாஜ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிடங்கள்லேருந்து 1 மணி நேரங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெதுவெதுப்பான தண்ணீர் வச்சு நல்லா கழுவி எடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போயும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த இஞ்சி மிளகு, இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட நற்பண்புகள் வந்து நிறைய வீடியோக்களில் நம்ம பார்த்துருப்போம். இது பெரும்பாலும் கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கு. அதுக்கப்புறம் மிளகுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருமல், வறட்டு இருமல், சளி அந்த மாதிரி பிரச்சனைக்கு நிறைய நன்மைகளை வகிக்கும். இப்போது இந்த ரெண்டையும் எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா கை கால்கள் வந்து மரத்து போகிறதுக்கு நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், விட்டமின் B12 குறைபாடு இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கை கால் மரத்து போதல் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விட்டமின் B12 இருக்கிற உணவுகள் என்ன எல்லாம் நம்ம சாப்பிடணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போது நீங்கள் சைவ பிரியராக இருந்தீங்க அப்படின்னா பால், தயிர் அந்த மாதிரி சாப்பிடலாம். அதுக்கப்புறமா இந்த சோயா பீன்ஸ் இது நீங்கள் சாப்பிட்டு வரலாம். அப்படி இல்லை நீங்கள் அசைவம் சாப்பிடுவீங்க அப்படின்னா சால்மன் மீன் சாப்பிடலாம், இறைச்சி சாப்பிடலாம், முக்கியமாக ஆட்டு இறைச்சி நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா விட்டமின் B12 குறைபாடு வந்து வராமல் ஓரளவு உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கடுகு எண்ணெய், இதை வச்சு தான் பார்க்க போகிறோம். இதுவும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வை கொடுக்கக்கூடியது தான். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 10 மில்லி வரும். அந்த கடுகு எண்ணெயை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. வெது வெதுப்பான சூடாக இருக்கும்போது நீங்கள் அதை உங்களுடைய மரத்து போன கைகள்னாலும் சரிதான், கால்கள், அதுக்கப்புறமா விரல்கள் எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடங்கள் மசாஜ் பண்ணி கொடுங்க. ஒரு நாளைக்கு 2 வேளைகள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, அது கூட நீங்கள் இந்த மாதிரி என்னென்ன உணவுகள் சாப்பிடணும்னு சொல்லியிருப்பேன், அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.